வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
விஜய் அவர்கள் அதை டான்னு டைமுக்கு முன்னாடி போயிருக்கிறார் சிபிஐ. ரெண்டாவது நாள் விசாரணை. முதல் நாளே கிளம்பிலாம் போக தெரியுமா அவருக்கு அப்படின்னு இன்னைக்கு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
எல்லாமே மிரட்டல் தான். போலீஸ் சொன்னால் போய் தானே ஆகணும்.
ம்.
சிபிஐ கூப்பிட்டு லாஸ்ட் டைம் வார்ன் பண்ணிட்டாங்க. நாங்கள் சொன்ன டைம் பதினொன்று, இப்போ டைம் என்ன மிஸ்டர் விஜய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லெவன் தேர்ட்டி. சரி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி புரிய வேண்டிய வகையில் புரிய வச்சுருக்காங்க. வளைச்சு வளைச்சு கேள்விகளை சேர்த்து கேட்டு மூன்றரை மணி உங்களுக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் போலான்னு.
ம்.
சரி உங்களுக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு, அடுத்து என்னன்றது சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அது கூட சொல்லலைன்றாங்க.
ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. ம்.
உட்கார வச்சுட்டு போயிட்டாங்களா. அப்போ எந்திரிச்சும் போக முடியாது.
யாரு யாரை கேட்கணும்னு தெரியாது.
வெளில போனால் போலீஸ் பு பிடிச்சிருவாங்க. ஏ எங்கே போகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி பெரிய இதாயிரும்.
தப்பிச்சு ஓட பார்த்துட்டாப்புல.
தப்பி ஓட முயற்சி விஜய் கைதுன்றாயிரும். அப்படியே உட்காந்துருக்காப்புல ரெண்டு மணி நேரம் வர சொல்லி வேணுன்னு வந்து இவர் தான் விஜய் பார்த்துக்கங்கன்ற மாதிரி.
திகார் ஜெயில இருந்து அதிகாரிகளை வர சொல்லியிருக்கோம். திகார்ல இருக்காப்புல.
அவங்கள எதுக்கு கூப்பிட்டீங்கன்னா தெரியல.
கேட்டா
திகார் அதிகாரிகளை சிபிஐ எதுக்கு விஜய் இருக்கிற நேரத்தில் கூப்பிடுது?
கேட்டா டிரான்ஸ்லேஷனுக்கு தமிழ்நாட்டு அதிகாரிங்கிறாங்க. திகார்ல தான் கிடைக்கணுமா?
தியான லோ ரோட்டில் எவனா போய் இப்போ இந்த இதில் ரோட்டில் கடை போட்டிருக்கவங்க கூட தமிழ் தெரிஞ்சவங்களை கூட தம்பி இது அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு சொல்லுப்பா அப்படின்னா ஹிந்தியில் சொல்ல போகிறாங்க.
டிரான்ஸ்லேட் பண்ண
ஸோ அது இல்லாமல் வேணுனே திகார் ஜெயிலேருந்து ஆளை வர வைக்கிறது. அப்புறம் ஐஸ் பார்க்காரன் வந்திருக்கான். சார் எத்தனை அடிக்கு எத்தனை அடி சார் வேணும்னு கேட்டிருக்கான். கொண்டு அவர் ஏழு அடி ஏழு அடி மூணு அடி உயரத்து
நரசிம்மாவை ஏதோ ஒரு படத்துல விஜயகாந்த் சட்டையெல்லாம் கட்டி விட்டு படுக்க வைப்பாங்க ஐஸ் பார்ல.
படுக்க வைப்பேன் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஏழு அடிக்கு மூணு அடி கொண்டு வாப்பா அப்படின்னு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும், நமக்கு தான் ரெடி பண்ணுறாங்கன்ற மாதிரி தானே தோணும். அப்படி பார்த்து தான் அமைதியாக இருந்திருக்காப்புல. அப்புறம் சாயந்தரம் மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை வரைக்கும், அஞ்சரை ஆறு மணி வரைக்கும் தனியாக உட்கார விட்டாங்க.
ம்.
அப்படியே உட்காந்து இருந்திருக்காப்புல. அடுத்து பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்களா இல்லை வெளியே விடுவாங்களா, நம்ம ஊருக்கு போயிடுவோமா இல்லை ஜெயிலுக்கு போவோமான்ற அந்த பதட்டம் இருக்கு பாருங்க.
ஜெயலலிதா அம்மாட்ட லஞ்சுக்கு வரலான்னு கூப்பிட்டு போனாங்கல்ல கர்நாடகாக்கு.
ஆமாம், கூப்பிட்டு வந்த மாதிரி அது மாதிரி. அதே மாதிரி அங்கே ஏற்கனவே அந்த அனுபவம் விஜய்க்கு காத்திருந்த அனுபவம். ஜெயலலிதாட்ட கையை கட்டி நின்று இருந்தா சரி அம்மா பார்க்குறோம் ஹாலில் உட்காருங்கன்னு இருக்காங்க. யாருமே வரல. அப்பாவும் அம்மாவும் நாலு மணி நேரம் உட்காந்துருந்துருக்காங்க. அப்புறமா தான் அது நாலாவது டைமு.
ம்.
அப்புறம் தான் கூப்பிட்டோன்னே கையை கட்டி இப்படி, அது விஜயோட ஃபேமஸான புகைப்படம்,
போஸு.
ரீல் புகைப்படம் நிறையா இருக்கும். அப்படி இதில் கொல்லிக்கட்டையில் சிகரெட் பற்ற வைக்கிறது, கோடாலி இணக்கிறது, இதெல்லாம் வந்து படத்தில் இருக்கும். ரியல் லைஃப் ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா கையை கட்டி இப்படி ஜெயலலிதா முன்னாடி நிற்கிறது தான் ரியல் விஜய். அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு நாளைக்கு விசாரணை இருக்குது பதினொரு மணிக்கு வந்துருங்கன்னொடனே பதறி போயிருக்காங்க அன்னைக்கு. பதறி போய் அப்புறம் வக்கீல்கிட்ட சொன்னேன்னா, இல்லை சார் நம்ம லீவ் ஏதாவது சொல்லி நம்ம போய் சொல்லி நான் வாங்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்லி, விஜய் ஆயா குணம் செல்லுன்றாங்க. இதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்க சிபிஐ, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அப்புறம் பார்த்தாங்க பொங்கல் வருது, பொங்கல் வைக்க போகிறோம் நாங்கள், அப்போ எழுதி கொடுன்ட்டுருக்காங்க. எழுதி கொடுத்துருக்காங்க.
எழுதி கொடுத்த உடனே வாங்கி வச்சுட்டு, சரி பொங்கல்ன்றீங்க, பொங்கல் வைக்க போகிறோம், ஃபங்க்ஷன் இருக்குது, அது இதுன்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த பொய்க்கே இப்போ இன்னொரு வழக்கு போடலாம். நீ அஃபிடவிட் போட்ட இல்லை, எங்கேயுமே நீ பொ பேருக்குனாலும் ஒரு பானையை வாங்கி பொங்கல் வச்சுருக்கணும்ல, இல்லை ஏதோ ஒரு இடத்துல நிற்கிற மாதிரி பழைய ஃபோட்டோனாலும் ரிலீஸ் பண்ணி பண்ணலை.
ம். ஒரு ஃபோட்டோவாச்சும் ரிலீஸ் பண்ண முடியல.
இப்போ சிபிஐ அது கூட சோமோட்டோவாக பொங்கல்னு சொல்லி லீவ் போட்டே எங்கே பொங்கல் போனீங்களா அப்படின்றத முயற்சியில் வந்து இப்போ அதாவது சாட்சிகளை கலைக்கிறதுக்காக நாங்கள் என்ன கேள்வி கேட்டோம்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் கலைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காப்புலன்ற மாதிரி கூட பண்ணியிருப்பாங்க.
விசாரணையை திசை திருப்ப முயற்சி, ஒத்துழைக்கல.
இப்போ அடுத்து சொல்லியிருக்காங்க, கிளம்போ சொல்லியிருக்காங்க. பதினோரு மணிக்கு பதிலாக பதினொன்றரைக்கு வந்தீங்க, இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கல்ல, அடுத்த டைம் பதினோரு மணிக்கு தான் உங்களுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அரை மணி நேரம் லேட்டாக வந்ததுக்கு ரெண்டரை மணி நேரம் உன்னை தனியாக உட்கார விட்டோமா இல்லையா? அதனால் ஒழுங்காக வர்றது நல்லதுன்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதனால தான் அண்ணன் பதறி அடித்து முந்தின நாளே போய் ரூமை போட்டு பல்லுகளெல்லாம் விளக்கிட்டு ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டாப்லையா.
முந்தன நாளே
எந்திரிச்சு இடிச்சுட்டு எப்பயா போகலாம் எப்படின்னா ஆதவன் சொல்லியிருக்காரு, சார் ஆஃபீஸே பத்தரைக்கு தான் திறப்பாங்க, நம்ம லேட்டாக போவோம் சார். நீ லேட்டாக போய் தான் நான் தான் நீ சொல்லிட்டு போயிடுவேன், நான் இந்த நின்றுவேன், நான் போய் உள்ளே உட்கார வச்சு மூணு மணி நேரம் என்னை வறுத்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கிளம்பலாம், என் என்கிட்ட ரவுண்ட் அடிச்சுட்டு கூட போகலாம் அப்படின்னு சொல்லி ஒம்போதரைக்கே கிளம்பிட்டாங்க.
நீ வெளியில் நின்று உள்ள போற நாள். ம். அதாவது இன்னைக்கு மெயின் கேட் வழியா வராம அந்த பார்க்கிங்ல இருந்து பின்பக்கத்து வழியா போயிருக்காங்கிறதும் செய்தியா இருக்கு.
இல்லை, அது அன்னைக்கும் பெண் கேட் வழியாக தான் போனாங்க, ஸ்பெஷல் கேட் வழி.
தங்கியிருக்க ஹா தங்கியிருக்க ஹோட்டல்ல இருந்து, அது ஏர்போர்ட்ல இருந்து அவருக்கு தனியா ஒரு இது விட்டாங்க.
ஹோட்டலில் இருந்தா இன்னைக்கு அது ஏர்போர்ட் வழி வேறு, சிபிஐயில் தனி வழியில தான் போனாப்புல.
அது வாடகைக்கு.
இப்போ ஹோட்டல்லே தனி வழியில் போயிருக்காப்லையோ?
ஹோட்டல்ல இருந்து வேற பின்பக்கத்து கேட்டு வழியா போயிட்டாருங்கிறது தான் அங்கிருந்து டெல்லி ரிப்போர்ட்டர்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்படியா? அதனால தான் ஃபோட்டோ வீடியோ போடலையோ?
நேர் வழியில போனான்ட்டு எப்படி பார்த்தாலும் சிபிஐ வாசல்ல காரை நிறுத்தி இறங்கினா அங்க ரிப்போர்ட்டர் இருக்க போறான்ல.
இருக்க தானே செய்வாங்க. இதில் என்ன இப்போ நீ மறைஞ்சு வேறு வண்டியில் போனால் என்ன ஆயிர போகுது? இது ஒரு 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 நிமிஷம் வீடியோ கூட தேராது, இருபது செகண்ட் தேரும். எடப்பாடியோட நிலைமை என்னன்றது கூட புரியல பாருங்க. பல வண்டி மாறி போய் கடைசியில் எல்லாம் சொல்கிறேன், மகனே நீ இங்கே தானே வரணும், அமித்ஷா வீட்டுக்கு தானே வரணும், நீ எந்த வண்டி மாறினா எந்த ஊருக்கு போனான்றே எடப்பாடியார் அவமானப்பட்டு தான் இந்த டைமு மூடினது.
அமித்ஷா வீட்டுக்குள்ள கூட போய் அந்த கர்ச்சிப்பை மூடினது
இந்த டைமு நான் எங்கேயும் போகல, நானே ஆஜராயிரேன்னு ஆஜராங்க.
சொல்லிட்டாப்புல. கர்ச்சிப்புல மூடினதெல்லாம் போட்டுறாதீங்க, நான் இன்னைக்கு மூட மாட்டேன் அப்படியே தான் போறேன்.
மூட மாட்டேன். அப்போ மூடிட்டு போனால் மூடுறதை போடத்தான் செய்வாங்க. அப்போ எடப்பாடியாரை பார்த்தனாலும் திருந்தி இருக்கணும். இப்போ நீங்கள் டெஸ்டினேஷன் எது, எங்கே போய் நீங்கள் போக போகிறீங்க?
சிபிஐ ஆஃபீஸுக்கு
சிபிஐ ஆஃபீஸ், அங்கே எல்லாரும் நின்ற போகிறான். எதுக்கு ஹோட்டலில் ரூம் வாசல்லலாம் நிற்கிறாங்க? இப்போ வெளியே வரும்போது எப்படி உள்ளேருந்து வந்து தானே ஆகணும். நீங்கள் பொந்துக்குள்ள சுடுதண்ணியை ஊற்றுனீங்கன்னா எலி வெளியே ஓடி வந்து தான் ஆகணும்.
கொழா வாசல்ல விழுந்து கொழாடியில விழுந்து என்ன பண்ண கோயில் வாசல்ல உருளன்ற மாதிரி அதுக்குள்ள நீ பின்பக்கம் வழியா போனா என்ன, இங்க மெயின் கேட்டுக்கு தானே வரணும்.
அந்த மாதிரி இவங்க எல்லாம் அங்கே போயிட்டாங்க. எங்கே போனோம்? இங்கே மெயின் கேட்டுக்கு வந்து தான் ஆகணும். வெளியே வர்றது எங்கிட்ட போட்டு சிபிஐ சொல்லிடுவாங்க முன்னாடி அப்படின்ட்டு இப்போ எல்லாம் இங்கே வெயிட் பண்ணுறாங்க. போன டைம் மாதிரி சோகமாக உட்காந்துட்டு போனேன், அப்புறம் முகத்தை மறைச்சிக்கிட்டு.
நேற்றுலாம் கிளம்பும் போதே லவ் சிம்பிள் காட்டினாப்ல அப்படின்லாம் அந்த ஏதாவது கையில சிம்பிள் காட்டியிருக்காருல ஜென்சிக்கு எப்படின்னா, அதாவது ஹார்ட், இந்த ஹார்ட்டோட அந்த கீழே அந்த கூர்முனை இருக்கும்ல அது போல இருக்குது.
அப்படியா? ஆமாம், ஓகே தெரியும்.
அதனால லவ் சிம்பிள் காட்டினாரு நேத்து. ஆனா வெள்ளை சட்டையில போயிருக்கு.
அப்படியா? இல்லை இப்படி சவால் விடுற மாதிரி இல்லை காரணம் மாதிரி ஓ
ஜென்சிங்க அப்படி வச்சிருக்காங்க இவ்வளவு இருக்கு.
அப்படியா?
அதாவது இதயத்தோட அந்த கீழே அந்த சின்ன கூர்மையான அந்த மொனை மாதிரி இருக்கும்.
கோழி இதயம் தான் அவ்வளோ பெருசு இருக்கும் பிராய்லர் கோழிக்கு.
ம்.
அதை மாதிரி காட்டி என்ன பண்ணுறது?
இது ஏதோ இந்த குட்கா பான் மசாலா கசக
நீங்கள் அரைமுக்கா ஆமாம் கச கஞ்சா கசக்கிற மாதிரில இருக்குது. இப்படி வச்சு மாவா கசக்கி போடுற மாதிரி சிம்பிள் காட்டி போயிருக்கால. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு எடுத்துருவாங்க.
அது யாருக்கு காட்டினாரு? இல்லை சிபிஐ.
சிபிஐ காட்டில் அங்கே எவனுமே இல்லை, ஃபோட்டோகிராஃபர் தான் இருந்திருக்காங்க.
ம்.
யார்? பத்திரிகை ஃபோட்டோகிராஃபரும் டிவி நண்பர்களும் தான் இருந்திருக்காங்க.
இது எடுத்தவங்க ஏர்போர்ட் பீட்டு பார்த்தவங்க.
இவங்களை பார்த்து கையை காமிச்சிட்டு அது ரசிகர்களை பார்த்து கையை காமிச்சாங்க. அஞ்சாவது கேட்டில் எங்கேயா ரசிகர் இருந்தான்னு கேட்டால் தெரியாது. ஸோ எப்படியும் வந்து ஜெயிலை விட்டு இப்போ டெல்லியை விட்டு ஒரு நல்லபடியாக அதே ஃப்ளைட்டில் அது கிளம்பி வந்துட்டாப்புலன்னா அவங்க அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம்
இது மாதிரி தான் கடையை மூடிட்டு அப்படி ஓடினான்னா
இது. என்ன இப்போ விஜய் வந்து ஓடாமல் நிற்கிறது தான் பிரச்சனை. ஒன்றும் ஓடி இருந்தால் பரவாயில்ல, இல்லை விரட்டினாலும் பரவாயில்ல, ரெண்டும் இல்லாமல் நிற்கும் போது தான் பிஜேபிக்காரன் வந்து டென்ஷன் ஆகிறாங்க. சரி நம்ம புள்ள பிடிச்சி வச்சுருவோம், என்ன பண்ணுறது?
இல்லை. போன முறை விஜய் கருப்பு சட்டையில் போகும்போது பாருங்க அப்படி எதிர்ப்பை காட்டிட்டாருன்னாங்க. இன்னைக்கு அது ப்ரௌனும் இல்லாமல் சாம்பல் நிறமும் இல்லாமல் ஒரு விதமான சட்டையில் இருக்கார்.
இந்த டிகாசனில் பாலை ஊற்றுனா என்ன ஆகும்?
நேற்று
அந்த கலரில் தான் இருக்குது.
நேற்று வெள்ளை சட்டையில தான் இங்கிறதே கிளம்புறாப்புலன்னும் போது அந்த
சமாதானன்றதை நேற்று நேற்று ஆயிடுச்சு. என்னை ஒன்றும் தொட்டுறாதீங்க, தெரியாதனமாக காயலை அந்த ச கருப்பு சட்டை தான் காஞ்சி அயன் பண்ணி வச்சுருந்தாங்க, எடுத்து போட்டு வந்துட்டேன். அது வேறு காரணம் எதுவுமே கிடையாது. அப்பயே சொன்னேன் இந்த ஆதவர்ஜுனாட்டையோ கருப்பு சட்டையை கொடுத்து நீ பாட்டு நீ தீகா பெரியாருன்னு போவ, நான் இல்லையா ஜெயிலில் இருக்குன்னு திகார் ஜெயிலில் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த நேற்று வெள்ளை சட்டையை போட்டு வந்திருக்கேன்.
ம்.
நான் சமாதானமாக வரேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு.
கிளம்பும்போது சமாதானம், உள்ளே போகும்போது என்ன கலர் சட்டைன்னு நீங்களா ஏதாவது எழுதிங்க.
சட்டை அது வந்து ஏதோ கிரே கலரில் போட்டு வந்திருக்காப்புல.
அது பொதுவாக எதுவும் என்னங்கிறது. அதாவது இப்போ போன முறை கருப்பு வந்து எதிர்ப்புன்னு சொன்னவங்களுக்கு தான் இப்போ என்ன சொல்றதுன்னு தெரியாமல் இருக்காங்க.
இல்லை இவங்களே ஏதாவது ஒன்று பேசி பேசியே விஜய் ஜெயிலில் தள்ளி, விஜய் வந்து இந்த அளவுக்கு தெருவில் கொண்டாந்து நிறுத்தினது யார்?
ம்.
தற்குறிங்க தான். கூட்ட நெரிசலில் இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா இத்தனை பேர் செத்துருக்க மாட்டான், விஜய்க்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. இப்போ விஜய்க்கு செ செலவு இழுத்து விட்டாங்க பாருங்க. தண்ணி கேன் கூட வாங்கி வைக்காத விஜய் வீட்டு வாசலில் ஒவ்வொரு டைமும் ஃப்ளைட்டுக்கு பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ஆ parking சா charge அப்புறம் ஹோட்டல்னா இப்போ ஒரு கோடி ரூபா அனாமத்தான் இழுத்து விட்டாங்க இந்த வழக்கில்.
ஆஃபீஸ் வாசல்ல அங்கே போய் நீ பாட்டுற parking charge, hotel charge, இதெல்லாம் கட்சி செலவில் எழுத முடியாது இல்லை.
கட்சி செலவில் எழுதுனா கட்சிக்கு ஏது வருமானம்?
ம்.
கட்சிக்கு வருமானம் இருந்தால் தானே கட்சி செலவில் எழுதுவீங்க.
அது கரெக்டு.
அந்த மாதிரி இருக்குது. மொத்த காந்தி கணக்கில் எழுதி வைக்க வேண்டியதான்.
விஜய் கிட்ட என்னதான் சார் எதிர்பார்க்குறாங்க? ஏன்னா இது அவர் இன்னைக்கே வந்தாருன்னா ஒரு முடிவு எடுத்துக்கலாம், இல்லை நாளைக்கு இன்னும் ரெண்டு நாள் இழுத்தா ஒரு முடிவுக்கு வரலாம்னா என்னதான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை அதுதான் வந்து சந்தேகமாக இருக்குது. என் கூட வர்றியா இல்லை தனியாக நின்று மைனாரிட்டி ஓட்டை உடைக்கிறியா அப்படின்றது தான். அது என்ன பேரம் படிச்சதுன்னு தெரில. அது இன்னைக்கு விசாரணைக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் என்ன நடக்குதுன்னு.
அவர் என்ன டைமுக்கு வெளியில வராருங்கிறத பொறுத்து.
பொறுத்து தான் எவ்வளோ டியூரேஷன் விசாரிக்கிறாங்க, அது என்ன நடந்திருக்கலாம்ன்றதை நம்ம ஒரு கணிப்புக்கு வர முடியும்.
ஏன் அவங்க வேணும்னா விஜயும் ஒவைசியும் கூட சேர்த்து நிப்பாட்டி நீங்க ஓட்ட பிரிக்கணும்னா கூட
பொறிக்கலாம், முஸ்லீம் ஓட்டையும் பிரிச்சுக்க நீயும் பிரிச்சுக்கோ அப்படின்னு.
அது எது வேணாலும் பண்ணுவாங்க. முஸ்லீம் ஓட்டு இதையும் நாசமாக்கிட்டு திமுக ஒழிச்சு கட்டிட்டு அழகாக இவங்களை அழிச்சிடணும். இப்போ யூபியில் பள்ளிவாசல் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாக.
ம்.
அந்த மாதிரி இங்கேயும் அழிச்சு காலி பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போயிடுவாங்க.
ஏன்னா இப்போ மோடிஜி அவர்கள் அவர் வர்றதுக்குள்ள அதிமுக கூட்டணி ஒரு நிலைமைக்கு வந்தோம்னா இருக்கிற எல்லாரையும் பிடிச்சி அவங்க கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா விஜய்க்கு கூட வரவே ஆள் இருக்குமா கூட்டணின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? எதுலேயும் சார்
இல்லை, எல்லாரையும் கூப்பிட்டு போனால் கூட அது ஏதாவது இருப்பாங்க. கிறிஸ்தவ மக்கள் கட்சி, அப்புறம் வந்து அது இப்போ முஸ்லீம்லேயும் நிறையா சின்ன சின்ன கட்சிகள்லாம் இருக்குது. யாராவது நாலு பேரை சேர்த்து போட்டு இது பண்ண வேண்டியதான்.
ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க, அது ஃபங்க்ஷனுக்கு நிறைய பாதிரியார் மாதிரிலாம் வந்தாங்க. அப்புறம் ஒரு ஹிந்து ஒரு சாமியாரினியை கூப்பிட்டு வந்தாங்க. அதெல்லாம் ஒரு மாதிரி நவாபா கூப்பிட்டு
இந்து சாமியார் நிறையா இப்போ ஏங்க எந்த கோயிலுக்கு போனாலும் இருபத்தஞ்சி பேர் உட்காந்துருப்பாங்க, காவி ட்ரெஸ் போட்டு பிச்சைக்காரன்.
காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு
வேணா ஒருத்தனை கூப்பிட்டு போயிட வேண்டியதானே.
எடப்பாடியாருக்கு பட்டயமெல்லாம் கொடுத்தாங்கல்ல,
பட்டம் கொடுத்தாங்க இல்லை, அது என்ன வீரத்தமிழனா ஏதோ ஒன்று கொடுத்தாங்க, புரட்சி தமிழன் தமிழர் அந்த பட்டம் கொடுத்தாருல ஒருத்தர்.
புரட்சி தமிழர் தமிழர்
அந்த மாதிரி யாரையாவது ரோட்டில் நாலு பேர் வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டு போய் இவரை இவரை வச்சு விஜய்க்கு ஆசி பண்ணுங்கன்னா பண்ணிட்டு போகிறாங்க.
இந்த மாதிரி போயிட்டுருக்கு. விஜயனுடைய பெயரை குற்றப்பத்திரிகையில் சேர்க்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் உள்ளே போன பிறகு மீடியாலாம் ஒரு பிரேக்கிங் போடுறாங்கன்னா இது யார் சொல்லியிருப்பா? சிபிஐலேருந்தே தகவலை கசிய விடுறாங்களா?
கசியை விட்டால் தான் இந்த தகவல்லாம் வரும். இல்லைன்னா கசியை விட்டு என்ன ரியாக்ஷன் பார்த்துட்டு அப்புறம் மாற்றிடுவாங்க.
ஏன்னா இப்போ விஜய் தரப்பே உள்ளே போயிட்டு என் பேரை சேர்க்க போகிறாங்கன்னு வெளில கசிய விட வாய்ப்பு இல்லை. மீதி இருக்கிறது சிபிஐ ஒரு ஆள் தான். அப்போ மீடியாவுக்கு இந்த நியூஸை கொடுக்குறாங்கன்னா ஏன் கொடுக்குறாங்கன்னு ஒரு நோக்கம்,
அதுதான் நோ உள்நோக்கம் இல்லாமல் யாருமே எதையுமே செய்ய மாட்டாங்க. அதனால் சிபிஐ கொடுத்து தான் அந்த தகவல் வெளியே வந்திருக்கு. வெளியில் ரியாக்ஷன் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எதிர்ப்பு
யார் ஆதரவு யார் எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரிலாம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.